Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை பார்ப்போம். இன்று ஸ்ரீ மாணிக்க வாசகரினுடைய குரு பூஜை. இன்றைய திதி வந்து பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் பகல் மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்று பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு மேல் பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து இருபத்தி மூன்று மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு மேல் மகம் நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை பத்து இருபத்தி மூன்று மணி வரையிலும் பூராடம், அதற்கு மேல் உத்திராடம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய கிரக நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து சிம்ம ராசியில கேது மற்றும் செவ்வாய் பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் கொஞ்சம் ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கு. சோரியாசிஸ் ப்ராப்ளமோ அலர்ஜி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமோ இருக்குன்னா அது கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆகவே உங்கள் உடல் ஆரோக்கியம், குறிப்பாக உங்களினுடைய தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இன்றைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகளே ஒரு பக்காவான காலசர்ப்ப தோஷ ஆஹ் கிரகநிலைகளாக இன்று அமைந்திருக்கிறது. அதனால கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருப்பதனால சில மன சஞ்சலங்கள் இருக்கும், தேவையில்லாத உடல் உபாதைகள் வந்து வரலாம். ஸோ ஒவ்வாமை, இந்த அலர்ஜி இருக்கிறவங்க சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒவ்வாமை வந்து ஆஹ் இருக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் சூரிய பகவானை காலை வேளையில் வணங்குவதோ அல்லது சூரிய நமஸ்காரம் செய்வதோ ஆதித்ய ஹிருதயம் படிப்பதோ இன்று மிகவும் ஒரு நல்ல சிறந்த பரிகாரம். இல்லைன்னா கோதுமை தானம் செய்யலாம் பசுமாடுகளுக்கு. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மன நிறைவோட தான் இருக்கும். இருந்தாலும் ஆஹ் இந்த சந்திரனும் கேதுவும் செவ்வாயும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கு காரணங்கள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உறவினர்களின் வருகை, நண்பர்களின் வருகை, சில வாக்குவாதங்களோ குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சச்சரவுகளோ வரலாம். இன்று அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தையை வணங்குறதோ அல்லது எல்ல தெய்வத்தை வணங்குவதோ ஒரு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் இன்று நல்ல ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் மற்றும் சந்திரன் கேதுவுடனும் செவ்வாயுடனும் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் கிரகநிலைகள் காலசர்ப்ப தோஷமாக இருப்பதனால் சின்ன மனக்குறைகளோ அல்லது தேவையில்லாத பய உணர்வுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆகவே இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் மற்றும் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்குவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மன சஞ்சலங்களும் பய உணர்வுகளும் நீங்கும். இன்று புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு, இந்த நட்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பது சில சஞ்சலங்களை கொடுக்கும் குடும்பத்தில். ராசியில் புதன் பகவானும் மற்றும் சந்திர பகவான் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்கள் மௌன விரதம் இருப்பது நல்லது. இன்று தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். சூரிய பகவானை வணங்குவதோ அல்லது கோதுமை தானம் செய்வதோ, காலசர்ப்ப தோஷமாக கிரக நிலைகள் அமைந்திருப்பதனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திரன் கேதுவின் சஞ்சாரம் மன சஞ்சலங்களை உருவாக்கும். புற்று இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களை இன்று ராகு காலத்தில் சென்று தரிசனம் செய்வது நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள், ராசியிலேயே சந்திரன் செவ்வாய் கேது இந்த சஞ்சாரம் சற்று மன உளைச்சலோ அல்லது பய உணர்வையோ கொடுக்கலாம். தேவையில்லாத மன சஞ்சலங்களும் தேவையில்லாத பய உணர்வுகளும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே குழந்தைகள் மற்றும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத ஒரு பய உணர்வுகள் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் ராசிநாதன் லாபத்தில் இருப்பது நமக்கு சிறப்பு. கோதுமை தானம் செய்வதும் சூரிய பகவானை வணங்குவதும் மற்றும் வில்வார்ச்சனை சிவபெருமானுக்கு செய்வதும் இந்த கிரக தோஷங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். மாலை நேரத்தில் மனம் தெளிவு பெறும் மற்றும் நண்பர்களின் வருகையும் நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் அளிக்கும். கன்னிராசி நேயர்கள், பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது செவ்வாயின் சஞ்சாரம் தூக்கமின்மையை கொடுக்கும். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு சில மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். பனிரெண்டாம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை கன்னிராசிக்காரர்களுக்கு சில தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. இது உங்கள் குடும்ப சூழ்நிலைகள், உங்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மற்றும் வீட்டிற்காகவும் அனாவசிய செலவுகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய நாளை பொறுமையாக தேர்வு செய்து எந்த வேலையை இன்றைய நாளில் செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்பட்டால் இந்த நாளில் வரக்கூடிய குழப்பங்களை தவிர்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன நல்ல லாபகரமான விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சில குழப்பங்கள் காலை வேளையில் வந்து போகும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தாயாரிடத்தில் சில வாக்குவாதங்களும் உடன் பிறந்தவர்களிடத்தில் வாக்குவாதங்களும் வந்து போகும். குடும்பக்காரக்கன் செவ்வாய் பகவான் கேது சந்திரனுடன் இருப்பது இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலையும் உங்களினுடைய செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது நல்லது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சற்று அலைச்சல்கள் அவர்களுக்கு இருக்கும். சந்திரன் செவ்வாய் கேதுவுடன் இருக்கும் பொழுது ராசிநாதன் செவ்வாயும் சந்திரனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் இவர்களுக்கு இன்று அக்கறை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களுடன் இன்று உங்களுக்கு விருந்து உண்ணுதல் மற்றும் கேளிக்கைகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரங்கள் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருப்பதனால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் இந்த கிரக தோஷங்களை தீர்க்கும்.
தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நீண்ட காலத்திற்கு பிறகு உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு பெரியவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களை சந்திப்பதனால் இவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரித்து ஆன்மீக தலைவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். முருகன் ஆலய வழிபாடும் இன்று முருகன் அடியார்களுக்கு அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் சந்திரன் செவ்வாய் மற்றும் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதற்கு இந்த கிரக தோஷங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கால சர்ப்ப தோஷத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சில சுப விஷயங்கள் இன்று பேச இருப்பதாக இருந்தாலும் அதை தவிர்க்கலாம். இன்று காலை வேளையில் உங்களுக்கு சுப செய்திகள் மற்றும் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் அதற்கான நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று மனதில் சின்ன சின்ன கிளேசங்களும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் உபாதைகள் இல்லை சில மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். இது பெரிதளவுக்கும் எந்த விதமான பயமும் தேவையில்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று விட்டு பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் வரும். நீங்கள் பல மாதங்களாக யோசித்து கொண்டிருந்து விட்டு சென்ற இந்த வியாபார விஷயங்களும் ஒன்று உங்களுக்கு மீண்டும் கைக்கு வருவது, கூட்டு தொழிலில் நீங்கள் மீண்டும் இணைந்து செய்வது இன்று உங்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். வரவேண்டிய பண பாக்கிகளும் இன்று உங்களுக்கு வசூலாகும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல லாபகரமான நாளாகவே அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.